அசல் 46,000 ஆனது 1 ஆண்டு 9 காலத்திற்கு பிறகு தனி வட்டி மூலம் மொத்த தொகையாக 52,440 உயர்ந்தது எனில் வட்டி வீதம் காண்க. ஓகேவா? இது என்ன வட்டி? தனி வட்டி தான். ஓகே, அசல் மதிப்பு எனக்கு எவ்வளோ? 46,000. அப்ப பி மதிப்பு 46,000. 52,440 என்னது? மொத்த தொகை தான் 52,440. அப்போ வட்டி மட்டும் எனக்கு என்ன வரும்? மொத்த தொகையில அசல் கழிச்சு பண்ணா கிடைக்கும் வட்டி தானே. அப்போ எவ்வளோ வரும்? 6,440. அப்போ வட்டி எனக்கு எவ்வளோ? 6,440. ஓகே, அடுத்து காலம் எனக்கு எவ்வளோ கொடுத்துறாங்க? 1 ஆண்டு 9 மாதம். ஓகே, கொஸ்டின் நல்லா பார்த்துக்கணும். நீங்க 9 மாதம் நினைச்சு விட்டுட்டு போயிடக்கூடாது. ஓகே, 1 ஆண்டு 9 மாதம் காம்பினேஷனை கொடுத்துட்டாங்க. அப்ப என்ன பண்ணலாம்? இந்த ஃபர்ஸ்ட் ஃபுல்லா மந்த்தா மாத்திருங்க. ஓகேவா? இதை ஆண்டுல சொல்லணும்னா 1.75 ஆண்டுன்னு சொல்லலாம். இல்லைன்னா மாதங்களை சொல்லணும்னா ஒரு ஆண்டுனா 12 மாசம், இங்க ஒரு 9 மாசம். அப்ப எவ்வளவு ஆயிடுச்சு? 21 மாசம். ஓகேவா? அப்ப 21 மாசம் இது எப்படி 21/12 அப்படின்னு எழுதணும். ஓகேவா? 21 மாதம் அப்படின்னா 21/12 தான் போடணும். ஓகே, இப்ப பாருங்க, தனி வட்டினா ஃபார்முலா அது நார்மலான ஃபார்முலா என்னது? PNR/100. Okay, வட்டி எனக்கு எவ்வளோ? 6,440 சமம் அசல் மதிப்பு 46,000 இன்ட்டு, ஸோ கீழே ஒரு 100 இருக்கு, என்னோட மதிப்பு எவ்வளோ? 21/12 இன்ட்டு வட்டி வீதம். ஓகே, இப்போ அடிங்க. 2 ஜீரோவுக்கு 2 0, இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு 0. அடுத்து 4 3 12, 7 3 21, ஓரேழு 7, 9 7 63, மீதி 1 14 2, ஒரு 46 46, 2 46 92. அப்போ 4 வச்சுங்க 2 அப்புறம் வரும்? 8%. அப்போ வட்டி வீதம் எவ்வளோ வரும்? 8% வரும். அவ்வளோதான். Answer option last.